அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம திரு ராஜேஷ்குமாருடைய சிறந்த crime investigation thrilling short story தான் நம்ம இன்னைக்கு வாசிக்க போறோம். கதையோட பெயர் வந்து வலை. அந்த வலைக்குள்ள அந்த குற்றவாளி தான் செய்த ஒரு சிறிய தவறால எப்படி மாட்டிக்கிறான் அப்படின்றது தான் இந்த கதையோட ஒரு கருவே. ஸ்ட்ரெயிட்டா கதைக்குள்ள போயிடலாமா? வாங்க.
இவர் தாங்க இன்ஸ்பெக்டர் தன்ராஜ். பதவி ஏற்ற இந்த 6 மாத காலத்தில் இவர் கையால போகும் மூன்றாவது கொலை கேஸ் வந்து இது. ஃபர்ஸ்ட் 2 கேஸ்ல வந்து குறிப்பிட்ட நபர் தான் குற்றவாளி என்பதற்கான எல்லா ஆதாரங்களும் அவருக்கு ஈஸியா கிடைச்சதால வழக்குகளில் அலைச்சல் இல்லாம போய் ஹாயாக குற்றவாளிகளில் ஒருவனுக்கு வந்து மரண தண்டனையும் இன்னொருவனுக்கு ஆயுள் தண்டனையும் வாங்கி தந்தார். ஆனா இந்த கேஸ் அப்படி இல்லை. அடி வயிற்றுல ஆவேசத்துடன் செருகப்பட்ட அந்த 9 அங்குல கத்தி கல்லீரலையும் மண்ணீரலையும் சிதைத்து மரணத்தை உண்டாக்கி இருக்கிறது. மரணம் வந்து இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள் நிகழ்ந்திருக்கலாம். இந்த கொலைகேசின் அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் வந்து ஒரு முறை பார்க்கிறாரு. படிச்சு பார்க்கும்போது அந்த மரணத்தின் கோரத்தன்மை வந்து நினைச்சு இவர் சிலிர்த்து போயிறாரு. ஏன்னா அந்த அளவுக்கு கோபம், வெறி, ஒரு மிருகத்தன்மை இருந்தா மட்டுமே அவ்வளவு ஆழமா செருகப்பட்டிருக்கும் அந்த கத்தி. தன்னுடைய முதல் 2 கேஸ ஈஸியா சால்வ் பண்ண இன்ஸ்பெக்டர் தன்ராஜுக்கு இந்த கொலை வழக்கு வந்து அவரை வந்து கண்ணாமூச்சி ஆட வச்சுதுங்க. கொலை செய்யப்பட்ட இந்த முருகானந்தம் வந்து பாத்தீங்கன்னா 27 வயதான ஒரு அழகான இளைஞன்ங்க. கல்யாணம் கூட ஆகல, நண்பர்கள் கூட அவனுக்கு அதிகமாவே கிடையாது. ஆனா வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் ஞாயிற்றுக்கிழமை அன்று பாலக்காடு பஸ் பிடித்து பாலக்காட்டின் தென்னந்தோப்புகளில் கல்லை குடிக்க மட்டும் போகிறவன். எவ்வளவு நல்லவனா இருந்தாலும் ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கணும் இல்லையா? அது மாதிரி இவனுக்கும் ஒரு கெட்ட பழக்கம் இருந்திருக்கு. அவனுடன் பழகும் ஒரே ஒரு நண்பன் இருக்கான். அவன் பேர் தான் சத்யன். அவன் மேல அளவு கடந்த ஒரு பிரியம் கொண்டவன், அதாவது ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லலாம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பாலக்காட்டில் ஒதுக்குப்புறமா இருக்கிற அந்த தென்னந்தோப்புக்கு தான் இவன் போயிருக்கான். அங்கதான் வாய்க்கால் பக்கமாக அடி வயிற்றில் செருகப்பட்ட கத்தியோடு பிணமாக கிடந்த அந்த முருகானந்தம் இப்போ நம்ம இந்த இன்ஸ்பெக்டர் தன்ராஜின் பெரும் பிரச்சனை ஆகிட்டான்.
யாரு கூடயும் நெருங்கி பழகாத அந்த முருகானந்தத்துக்கு கொலை செய்யும் அளவுக்கு விரோதிகள் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அந்த லோக்கல் கேரளா போலீஸ் வந்து வாதிட்டது. அதாவது குடிக்க வந்த இடத்துல ஏதேனும் சில்லறை தகராறு ஏற்பட்டு எவனாவது ஆத்திரத்துல குத்திருப்பான், நாங்க புலன் விசாரணை செய்து ரிப்போர்ட் அனுப்புறோன்ட்டு கேரளா போலீஸ் சொல்லிடுச்சு. ஆனா இன்ஸ்பெக்டர் தன்ராஜின் மனசுல மட்டும் இது அப்படி நடந்திருக்கக்கூடிய கொலை அல்ல என்ற சந்தேகம் மெல்ல மெல்ல அவனுக்கு வந்தது. இது நிச்சயமா திட்டமிட்டு செய்த கொலைதான். முருகானந்தத்தின் ஒரே நண்பன் சத்தியனை விசாரிச்சா ஏதாவது தகவல் கிடைக்காதா என்ன? ஏன் முருகானந்தத்துக்கு இருந்த அந்த ஒரே நண்பன் விரோதியா மாறி இருக்க முடியாதா என்ன அப்படின்லாம் மனசுல அவனுக்கு தோணுச்சு. உடனே தன்னுடைய புல்லட் எடுத்துக்கிட்டு அந்த முருகானந்தத்தோட ஒரே ஃப்ரெண்டான சத்தியன் தங்கி இருந்த ரூமுக்கு வந்து கிளம்பிட்டார். அந்த சத்தியன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரைவேட் கம்பெனியில கிளார்க்காக வேலை பார்க்கும் கல்யாணமாகாத ஒரு பேச்சுலர். இவன் வந்து ஒரு மாடி வீட்டுல ரூம் எடுத்து தங்கியிருக்கிறான். கீழே வந்து ஹவுஸ் ஓனர் இருக்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் சத்தியனோட வீடை கண்டுபிடிச்சு உள்ள நுழையிறாரு. நுழையும் போது பாத்தீங்கன்னா சத்தியன் வந்து ஷேவிங் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இன்ஸ்பெக்டர் பார்த்த உடனே வரவேற்கிறார். Hello inspector, please come in அப்படின்னு சொல்றாரு. உடனே தன்னுடைய வீட்டுல இருக்கிற அந்த சேரை காமிச்சு உட்கார சொல்றாரு. உடனே இன்ஸ்பெக்டர் வந்து நீங்க ஷேவிங்கை முடிச்சிட்டு வாங்க மிஸ்டர் சத்யன் அப்படின்னு பேசிக்கொண்டு நாற்காலியில போய் உட்கார்றாரு தன்ராஜ். சத்யன் வந்து அவசர அவசரமா தன்னுடைய ஷேவிங் எல்லாம் முடிச்சுக்கிட்டு முகம் கழுவிட்டு வந்தாரு. இன்ஸ்பெக்டர் பார்த்து ஏதாவது க்ளூ கிடைச்சதா அப்படின்னு கேட்கிறாரு. தன்ராஜ் வந்து நோ அப்படின்னு கையை விரிக்கிறார். இன்ஸ்பெக்டர் கொஞ்ச நேரம் யோசித்தபடியே தன்னுடைய நாற்காலியிலிருந்து எழுந்து நின்னுட்டு சத்யனை பார்த்து, மிஸ்டர் சத்யன், உங்க நண்பர் முருகானந்தை பற்றி வேற ஏதாவது உங்களுக்கு தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா மறைக்காம சொல்லுங்க. அப்பதான் இந்த கேஸை வந்து ஈஸியா உடைக்க முடியும். ஏன்னா அவருக்கு இருந்த ஒரே நண்பர் நீங்க தானே. வாஸ்தவம் தான் இன்ஸ்பெக்டரு, ஆனா அவனை பத்தி புதுசா சொல்ல ஒண்ணுமே இல்லையே. அன்னைக்கு எல்லாமே உங்ககிட்ட சொல்லிட்டேனே. அவன் குடிப்பான், அது ஒரு கெட்ட பழக்கம் தான் அவன்கிட்ட இருக்கு. ஆனா எந்த பெண்கள் சகவாசம் அவன்கிட்ட கிடையாது. விரோதிகன்னு சொல்லிக்க ஒரு ஈ எறும்பு கூட இல்லைன்னா பாத்துங்க. உடனே தன்ராஜ் வந்து இதை கேட்டோடனே லைட்டா ஸ்மைல் பண்றாரு. அதுக்கப்புறம் கேட்கிறாரு, போன ஞாயிற்றுக்கிழமை நீங்க வந்து முருகானந்த பார்க்கவே இல்லையா அப்போ அப்படின்னு கேட்கிறாரு. இல்லையே இன்ஸ்பெக்டர், நிச்சயமா நான் அவனை பார்க்கல. அன்னைக்கு எனக்கு வயிறு வேற சரியில்லை, டிசென்ட்ரி மாதிரி இருந்தது. காலையில இருந்து எங்கேயும் போகாம ரூமுக்குள்ளேயே நான் இருந்தேன். கீழே குடியிருக்கிற வீட்டுக்கார அம்மா கூட வெந்நீர் வச்சு அப்பப்ப கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு டவுட்டா இருந்தா ப்ளீஸ் அவங்க கிட்ட கேளுங்களேன். நோ நோ மிஸ்டர் சத்யன், உங்க மேல எனக்கு டவுட்ஸ் எதுவுமே இல்லை.
Thank you inspector என்று சத்யன் சொல்லிட்டு கொஞ்சம் பயமா, will you have any drinks inspector என்றான். சரின்ட்டு இன்ஸ்பெக்டர் டீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே சத்யன் என்ன சொல்றாரு அப்படின்னா, 1 மினிட் இன்ஸ்பெக்டர், எதிரில் ஒரு ஹோட்டல் இருக்கு, சூப்பரா இருக்கும் அங்க டீ, அதை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிளம்பிடுறாரு. ஆனா தன்ராஜ் வந்து குழப்பமா சேர்ல உட்காந்து ரொம்பவே யோசிக்கிறார். இந்த கொலை வழக்கின் முடிச்சு வந்து இன்னும் இறுகிட்டே போகுது அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாரு. அப்படியே கவலைப்பட்டுட்டு அப்படியே அந்த ரூமை வந்து நோட்டம் போடுறாரு. நோட்டம் விடும்போது அலமாரியின் மேல் தட்டில் இருந்த அந்த பத்திரிகையின் அட்டைப்படம் வந்து அவரை அப்படியே உறுத்தியது. சரின்னு எழுந்து போய் அந்த பத்திரிகையை எடுக்கிறாரு. அது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் வார இதழ். தேதியை பார்த்தாரு, போன வாரத்தோட இதழ் தான் அது. சரின்னு அந்த பத்திரிகை வந்து புரட்டுறாரு. துணுக்குகள்லாம் மட்டும் அங்கங்க அப்படியே படிச்சுட்டு, சினிமா விமர்சனம் கூட ஒண்ணு படிச்சுட்டு, அதுக்கப்புறம் அப்படியே மலமலன்னு புரட்டி விட்டு அந்த புத்தகத்தை கீழே வைத்தார். கீழே வைக்கும்போது பின்புறமாக, அதாவது கவிழ்த்து வைத்தார். அந்த இதழின் பின்புற அட்டை இப்போ வந்து அவர் கண்ணில் படுது. அது ஜஸ்ட் அப்படியே பாக்குறாரு. பார்த்தோன்னே திடீர்னு அவருக்கு ஒண்ணு தோணுது, நிமிர்ந்து உட்கார்றாரு. உடம்புலாம் ஒரு பரபரப்பு அப்படியே அவர் மோத ஆரம்பிக்குது அவர் உடம்புல. அந்த பின்புற அட்டையின் வலது பக்கமா அவர் வந்து நோட்டம் விடுறாரு. அங்கேயே நிக்குது கண்ணு. அதே வினாடி சத்யன் வந்து டீ வாங்க போனார்ல, அவர் வந்து ஏறி வர்றார் மாடிப்படிகளே. சத்யனே வந்து 2 டீயும் கையில எடுத்துக்கிட்டு உள்ள வராரு. உடனே இன்ஸ்பெக்டர், என்ன மிஸ்டர் சத்யன், நீங்களே வாங்கி கொண்டு வந்துட்டீங்களா? என்னால உங்களுக்கு சிரமம். இதெல்லாம் என்ன சார் சிரமம், ப்ளீஸ் have it அப்படின்னு சொல்லி டீயை கொடுக்குறாரு சத்யன் இன்ஸ்பெக்டர் கிட்ட. Thank you அப்படின்னு சொல்லிட்டு டீயை எடுத்துக்கொண்டார் தன்ராஜ். ஒரு வாய் டீயை உறிஞ்சியபடியே கேட்டார், இந்த வார இதழ் உங்களுடையதா மிஸ்டர் சத்யன் அப்படின்னு கேட்கிறார். உடனே, ஆமா இன்ஸ்பெக்டர், ஏன் கேக்குறீங்க அப்படின்னு கேக்குறார் அப்படி சத்யன். இல்ல, இந்த வார இதழில வந்து இந்த ப்ராஸ்டிடியூஷனை பற்றி ஒரு அருமையான ஆர்டிகல் போட்டிருக்கான், வீட்டுக்கு எடுத்துட்டு போய் படிச்சுட்டு தரலாம்னு நினைச்சேன். புத்தகம் உங்களுடையதா இருந்தா கொஞ்சம் சவகாசமா தரலாம்னு தான் கேட்டேன். வித் பிளஷர் இன்ஸ்பெக்டர், இந்த புத்தகத்தை நீங்களே வேணும்னா வச்சுங்க, என்னோடதுதான் அப்படின்னு உற்சாகமா சொன்னான் Sathyan. Thank you. By the by Sathyan, எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சாகணும். கேளுங்க சார். இந்த வார இதழை எந்த கடையில நீங்க வாங்கினீங்கன்னு சொல்ல முடியுமா மிஸ்டர் சத்யன்? உடனே சத்யனுக்கு முகம்லாம் அப்படியே இருண்டு போச்சு. அடுத்த கணமே, ஏன் நம்ம ஊர் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்றாரு.
உடனே இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் வந்து டீ ஃபுல்லா கூட குடிக்கல, அப்படியே டம்ளரை கீழே வச்சுட்டு கொஞ்சம் குரலை உயர்த்தி கொண்டு, நிச்சயமா இந்த மேகசினை நீங்க நம்ம ஊர் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல வாங்கியிருக்க மாட்டீங்க, பாலக்காடு பஸ் ஸ்டாண்ட்ல வாங்கியிருக்கீங்க. See the back page of this weekly அப்படின்னு சொல்றாரு. நீங்க இந்த பின்னாடி பக்கத்தை பாருங்க அப்படின்றாரு, அந்த வார இதழின் பின்னாடி பக்கத்தை. சத்தியனுக்கு இப்போ வியர்த்து போய் அப்படியே எழுந்து அந்த வார இதழின் பின்பக்க அட்டையை பாக்குறான். அவனுக்கு அப்படியே இதயம் இப்ப துடிக்குது. இதை எப்படி கவனிக்காமல விட்டோம்னு மனசு ஓட்டம் சொல்லுது. அந்த வார இதழின் பின்பக்க அட்டையில என்ன எழுதியிருக்குன்னா, அழகான ரப்பர் ஸ்டாம்ப் முத்திரையில் அந்த எழுத்துக்கள் தெரிந்தன. Sri Raman Nair book stall, Palakkad bus stand, Palakkad. எல்லாவித தமிழ் புத்தகங்களும் கிடைக்கும் ஒரே கடை அப்படின்னு இருக்கு. இப்போ இன்ஸ்பெக்டர் தன்ராஜ் சத்யனை கூர்மையாக பார்த்து கொண்டே குரலையும் கொஞ்சம் உயர்த்தி கொண்டு, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்க பாலக்காடு போயிருக்கீங்க, சாயங்காலம் 6 மணி வரை உங்க ரூம்ல இருந்துட்டு கீழே இருக்கிற வீட்டு ஓனர் சினிமாவுக்கு போன பிறகு நீங்க பாலக்காடு போயிருக்கீங்க. முருகானந்தத்தை தீர்த்து கட்டிட்டு 9 மணிக்குள்ளார நீங்க திரும்பி இருக்கீங்க. உங்க ஃப்ரெண்ட எதுக்காக கொலை செஞ்சீங்க அப்படின்றது இனிமேலு உங்க வாயால வர வைக்கிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபம். ஸ்டேஷன் வர ஒரு நட வந்துட்டு போறீங்களா மிஸ்டர் சத்யன்? சத்யன் இப்போ வந்து அப்படி மிரண்டு போய் நிக்கிறான், வேற வழியே இல்லை, மாட்டிட்டோம் அப்படின்னு. வாங்கின கடனை 4 பேர் எதிரே இருக்கும்போது ரொம்ப அசிங்கமா, அநாகரிகமா, அடாவடித்தனமா கேட்டு முருகானந்தம் தன்னை ரொம்பவே அவமானப்படுத்திட்டான் என்பதற்காக கல் குடிக்க போன அவனை பாலக்காடு தென்னந்தோப்பில் கூரிய கத்தியால் கிழித்து போட்டுட்டு பஸ் ஏற பாலக்காடு பஸ் ஸ்டாண்டுக்கு வருகையில் எதிர்பட்ட நண்பர் ஒருவரின் கண்களில் பட்டுவிடக் கூடாது என்பதற்காக தான் அந்த புத்தக கடையில் நுழைஞ்சு ஏதோ ஒரு வார இதழை வாங்கி போக, அந்த வார இதழை அவனுக்கு ஒரு வலையாய் அமையும் என்று சத்யன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இப்படிதான் இந்த கதையை முடிக்குது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, கூடவே பெல் நோட்டிபிகேஷன் தட்டி விடுங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.